தந்தை, மைந்தன், தூய ஆவியாரின் திருப்பெயராலே ஆமென். எங்கள் கன்மலையும் எங்கள் மீட்பருமாகிய அன்பின் ஆண்டவரே, அடியேனின் நாவின் சொற்களும் இந்த காலை வேளையில உம்முடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கிற எங்கள் எல்லாருடைய இதயத்தின் நினைவுகளும் தியானங்களும் ஆண்டவரின் திருமுன்னர் ஏற்புடையதாய் விளங்குவதாக. ஆமென். அமருங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டும் இந்த புதிய நாளின் காலை வேளையில ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகளாக நாம் ஒன்றிணைந்து காலைதோறும் புதிது தியான வேளையில ஒரு புதிய தியானத்தை கேட்பதற்காக கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். வருகை தந்திருக்கிறவங்கள் அத்தனை பேரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். நேரலையில இந்த நாளின் செய்தியை கேட்கிற அன்பான குடும்பத்தின் மக்கள் உறவுகளையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். கடந்த திங்கட்கிழமையிலிருந்து ஒரு தொடர் தியானத்தை நாம் மேற்கொண்டு God shows the distinction, வித்தியாசத்தை காட்டுகிற கடவுள், வித்தியாசத்தை காட்டுகிற ஆண்டவர் என்ற தலைப்பில் 5 செய்திகளை நாம் கேட்டோம். கடவுளுக்கு ஊழியம் செய்பவருக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவருக்கும் இடையான வேறுபாட்டை காட்டுகிற ஆண்டவர், நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்தை காட்டுகிற ஆண்டவர், கர்த்தருக்காக பயன்படுத்தப்படுகிறவனுக்கும் பயன்படுத்தப்படாமல் இருக்கிற வித்தியாசம், கர்த்தருடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டவனுக்கும் கர்த்தருடைய ஆவி இல்லாதவனுக்கும் இடையே வேறுபாட்டை காண்கிற ஆண்டவர், கர்த்தருக்கு சொந்தமானவனுக்கும் அவருக்கு சொந்தமல்லாதவனுக்கும் இடையே இருக்கின்ற வேறுபாட்டை காட்டுகிற கடவுள். இப்படி ஒரு சங்கிலி தொடர் போல 5 செய்திகளை நாம் கேட்டோம். இன்றைக்கு அதனுடைய நிறைவு செய்தியை நாம் கேட்க போகிறோம். The distinction between the chosen by God and does not. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் தேர்ந்தெடுக்கப்படாதவர்களுக்கும் இடையேயான வித்தியாசத்தை கர்த்தர் எப்படி வெளிப்படுத்துகிறார்? இதை இந்த நாளில எண்ணாகமம் 17ஆம் அதிகாரத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளும்படியாய் நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்றைக்கு நாம் ஒரு உண்மையை, ஒரு சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். கர்த்தருடையவர்கள் கர்த்தருடையவர்கள் என்று சொல்லும்போது ஏதோ ஒரு ஊழியக்காரனை பற்றி சொல்லுகிறார் என்று அப்படி மாத்திரம் பொருள் கொள்ளக்கூடாது.
ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற எங்களை குறித்து மட்டும் நான் பேசுகிறேன் என்று நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. திருமறை ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அவருடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவர் எப்படி பார்க்கிறார்? தம்முடைய பிள்ளைகளாக, தம்முடைய ஊழியர்களாக அப்படித்தான் ஆண்டவர் பார்க்கிறார். பழைய ஏற்பாட்டில் கடவுளின் பார்வை அப்படித்தான் இருந்தது. புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் பார்வையும் அப்படித்தான் இருந்தது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் ஊழியக்காரர்கள் தான் என்பதை 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் பேதுரு அப்போஸ்தலன் தெளிவாக சொல்லுகிறார். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் அவருக்கு சொந்த ஜாதியாகவும் என்ன செய்யப்பட்டிருக்கிறீர்கள்? You have been chosen as a royal priesthood. கர்த்தருடைய பரிசுத்த ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் யார் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்? ஆண்டவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்ட நாம் எல்லோரையும் ஆண்டவர் அப்படித்தான் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அப்படியானால் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலைமையில ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கான வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுக்கிறார், தருணங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். அப்ப அந்த தருணங்களை பெற்றுக்கொண்ட நான் எனக்கு எந்த நிலைமையிலே என் ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஊழியத்துல அந்த ஊழியத்தை கடவுளுக்கு மகிமையாய் கடவுளுக்கு உண்மையாய் செயல்பட என அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சபையிலே ஏராளமான மக்கள் இருக்கும்போது ஒவ்வொரு பணிக்கும் ஒவ்வொரு மக்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? பிரித்தெடுக்கிறார். எபேசியருக்கு எழுதிய கடிதத்திலே பவுல் சொல்லுகிற போது ஒரு சிலரை அப்போஸ்தலராக, ஒரு சிலரை சுவிசேஷகராக, ஒரு சிலரை தீர்க்கதரிசிகளாக, ஒரு சிலரை போதகர்களாக, ஒரு சிலரை செக்ஸ்டனாக, ஒரு சிலரை கமிட்டி அங்கத்தினர்களாக, ஒரு சிலரை தன்னார்வத்தோடு ஊழியம் செய்கிற மக்களாக, இப்படி திருச்சபையின் பணிவிடைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கிறது. நீ எந்த நிலைமையில ஊழியத்துக்காக அழைக்கப்பட்டாயோ அந்த நிலைமையில கடவுளுக்கு உண்மையாய் அந்த வேலையை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். இப்ப புரியுதா? கடவுளுடைய அழைப்பு என்பது சில நேரங்களில் இரண்டு விதமாக இருக்கும். One should be a common call, பொதுவான அழைப்பாய் இருக்கும். And another should be a personal call. இரண்டாவது தனிப்பட்ட அழைப்பு. ஆகவே இது பொதுவான அழைப்புல எல்லோரும் ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள். அடுத்த அழைப்புல குறிப்பிட்ட ஒரு சிலரை குறிப்பிட்ட பணி செய்வதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறார்? பிரித்தெடுத்திருக்கிறார். அப்படி கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் பணி செய்வதற்காக எங்களை போன்றவர்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்களை விட எங்களுக்கு கடவுளுடைய கோபாக்கினை எப்பொழுதுமே அதிகமாக இருக்கும். ஏனென்றால் பரிசுத்த ஸ்தலத்திலே நிற்கிறவன் கர்த்தருக்கு முன்பதாக எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவனாக பரிசுத்தம் உள்ளவனாக தன்னை காத்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. சரி, இந்த 17ஆம் அதிகாரத்துக்குள்ளே போகலாம். சிலருக்கு கேள்வி வரும், ஏன் சிலரை மட்டும் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார், ஏன் இவங்களை மட்டும் பிரித்தெடுத்திருக்கிறார்? அதற்கு ஒரே பதில்தான், that is God's discretion. அது ஆங்கிலத்தை சொல்லும் போது அது கடவுளுடைய உரிமை. சரியா? அது கடவுளுடைய உரிமை. இதுல யாரும் என்ன செய்ய முடியாது, தலையிட முடியாது, கேள்வி கேட்க முடியாது. God's selection is based on his own discretion and no one is in a position to question it. வேறு யாருமே ஏன் சாமி மோசேயை தேர்ந்தெடுத்தீங்க, ஏன் தாவீதை தேர்ந்தெடுத்தீங்க, வேற யாருமே இல்லையா, கேள்வியே கேட்க முடியாது. அது முழுக்க முழுக்க கடவுளுடைய அதிகாரத்துக்குள்ளே அவருடைய எல்லைக்குள்ளே இருக்கிற ஒன்று. அடுத்தது, மனிதன் பார்க்கிறபடி கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரை தெரிவு செய்யும் போது பார்ப்பதில்லை. அதுக்கு ஒரு நல்ல உதாரணத்தை 1 சாமுவேல் புத்தகத்திலே வாசிக்கிறோம். ராஜாவை தேர்ந்தெடுக்கும் போது, சவுலுக்கு பிறகு அடுத்த ராஜாவை தேர்ந்தெடுக்கும் போது ஈசாயின் பிள்ளைகள் எல்லாரும் வர்றாங்க. சாமுவேல் ஒருவரையும் பார்க்கிறார். பார்த்து அவனுடைய உயரம், அவனுடைய உடல் வலு எல்லாத்தையும் பார்த்து, இவன் இஸ்ரவேலின் ராஜாவா இருப்பானோ? ஆண்டவர் சொல்றார், இல்லை, நான் இவனை புறக்கணித்தேன், நான் இவனை தெரிந்து கொள்ளவே இல்லை. அப்பொழுது ஆண்டவர் சாமுவேலுக்கு கற்றுக் கொடுக்கிறார், சாமுவேலே, மனுஷர் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அந்த இருதயத்தை பார்த்து whether he is qualified or not, that decision based on God's discretion. கர்த்தர் என்ன செய்கிறார், இவன் தகுதியுடையவனா இல்லாதவனா என்பதை கர்த்தர் பார்த்து, கர்த்தர் தம்முடைய அதிகார வரம்புக்குள்ளே அவனை ஊழியத்திற்காக ஆண்டவர் தெரிந்தெடுக்கிறார். சிலரை ஆண்டவர் ஊழியத்துக்கு தெரிந்தெடுக்கல அல்லது புறக்கணிக்கிறார். அதற்கு யார் காரணம் இல்ல, கடவுள் காரணம் இல்ல. That is not the mistake of God. That is not the reason of God. மாறாக அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகள், the personal reasons behind Their life, அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு பின்னாக இருக்கின்ற அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இல்லையா? கோராகை ஆண்டவர் ஏன் புறக்கணிக்கிறார்? தாத்தான் அபிராமை ஏன் புறக்கணிக்கிறார்? சன்பல்லாத்தை தொபியாவை ஆண்டவர் ஏன் புறக்கணிக்கிறார்? அதற்கு காரணம் சொல்லுகிறார், அவருடைய செயல் என்னுடைய பார்வையில் எப்படி இல்லை, உகந்ததாய் இல்லை. இந்த 17ஆம் அதிகாரத்தில் கடவுள் மோசேயையும் ஆரோனையும் அழைத்து இதற்கு முன்பு நடைபெற்ற நிகழ்ச்சிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவங்க எல்லாரும் சொல்றாங்க, ஐயோ என்னையா இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, இத்தனை பேர் செத்து போயிட்டாங்களே, இப்படி ஒரு கொடுமை ஆயிடுச்சே, கர்த்தருடைய ஊழியத்தை நாங்கள் செய்யறோமே, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, நாங்கள் சாகுறோமே என்று சொல்லி கொண்டிருக்கும் போது கர்த்தர் யோசிக்கிறார், இனி இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் இஸ்ரவேலின் சபைக்குள்ளே வரக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் யோசித்து மோசேயை அழைத்து சொல்லுகிறார், நீ இப்போ என்ன செய், இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களிலிருந்தும் கோத்திரத்துக்கு ஒரு கோலை நீ வாங்கு, ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு கோலை வாங்கு. 12 கோலை வாங்கி அவனவன் கோலில் அவனவன் பெயரை எழுதுவாயாக. ரூபன் கோத்திரம்னா ரூபன், செபுலோன் கோத்திரம்னா செபுலோன், இசக்கார் என்றா இசக்கார் என்று 11 கோத்திரங்கள் பெயரை எழுது என்று சொல்லிட்டு பிரத்யேகமாக மோசே எடுத்து சொல்லுகிறார், லேவியின் கோலை வாங்கி அதிலே ஆரோன் என்று என்ன செய்து எழுது. மத்தவங்க எல்லாம் சொல்லல ஆண்டவர் பெயர், மத்த 11 கோத்திரத்துக்கு ஆண்டவர் பேர் சொல்ல, லேவி கோத்திரத்துக்குரிய கோல் உன்னிடத்துல வருகிற போது you should write the name of Aaron, அவனுடைய பெயரை அதிலே எழுது. அதன் பிறகு இந்த 12 கோல்களையும் கொண்டு போய் ஆசரிப்பு கூடாரத்தில் உடன்படிக்கையின் பெட்டிக்கு முன்பாக வைத்து விடு என்று ஆண்டவர் மோசேக்கு கற்றுக் கொடுக்கிறார். 5வது வசனத்துல, அப்பொழுது நான் தெரிந்து கொள்ளுடைய கோல் துளிர்க்கும். நான் யாரை தெரிந்து கொள்ளுகிறேனோ அந்த கோல் மட்டும் என்ன செய்யும்? துளிர்க்கும். மோசே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த 12 கோல்களையும் கொண்டு போய் ஆசரிப்பு கூடாரத்துல உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக வைத்து விட்டு வந்து விட்டான். அடுத்த நாள் ஆண்டவருடைய கட்டளையின்படி மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே போகிறார். ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே போய் ஒரு அற்புத காட்சியை மோசே பார்க்கிறார். 12 கோல்களை வைக்க அதுல ஒரு கோல் மாத்திரம் அது துளிர்த்து பூத்து வாதுமை பழங்களை அது கொடுத்திருக்கிறதை மோசே காணுகிறான். அந்த கோலை எடுத்துக்கொண்டு வெளியிலே வந்து சபை அனைத்திற்கும் அந்த கோலை காட்டுகிறார். 8வது வசனத்திலே, மறுநாள் சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொண்டு வந்தது. அப்பொழுது மோசே கர்த்தருடைய சமூகத்திலிருந்து அந்த கோல்களை எல்லாம் எடுத்து இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் காண வெளியே கொண்டு வந்தான். அவர்கள் கண்டு அவரவர் தங்கள் தங்கள் கோல்களை வாங்கி கொண்டார்கள். 12 கோலையும் சுமந்து கொண்டு வருகிறான். எக்ஸாமினேஷன் பேப்பரை ஒரு ஸ்கூல் டீச்சர் கொடுக்கிறது போல ஒவ்வொருவருடைய கோல்களையும் அவருடைய கோத்திரங்களிலே கொடுக்கிறான். கடைசியாக ஆரோனின் கோல் அல்லது லேவி கோத்திரத்தின் கோலை கொடுக்கிற போது 10வது வசனம், அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோனின் கோல் அந்த கலகக்காரருக்கு விரோதமான அடையாளம் ஆகும் பொருட்டு. இப்ப இந்த கோல் மட்டும் வித்தியாசமாய் இருக்கிறது. இப்பொழுது கர்த்தருடைய ஜனங்களுக்கு முன்பதாக ஆரோனும் மோசேயும் கடவுளாலே தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதற்கு நிதர்சனமான அடையாளமாக அந்த கோல் மாத்திரம் துளிர்த்து பூத்து வாதுமை பழங்களை கொடுத்திருக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் என்ன கிடையாது? விளைச்சலை கொடுக்கிற மண்ணு கிடையாது. அடுத்தது, ஆசரிப்பு கூடாரத்தில் வைக்கப்பட்ட அந்த கோலுக்கு யார் என்ன செய்யல? உரம் போடல, தண்ணி ஊத்தல. கர்த்தருடைய அற்புதத்தினாலே கர்த்தருடைய தெரிந்தெடுத்தலின் அதிசயத்தை கர்த்தருடைய ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓர் இரவிலே அந்த கோல் துளிர்த்து பூத்து வாதுமை பழங்களை கொடுக்கின்ற நிலைமையில் ஒரே நாளில் கர்த்தர் அதனுடைய தன்மையை ஆண்டவர் மாற்றி எல்லாருக்கும் மத்தியில மோசேயும் ஆரோனும் கர்த்தராலே தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். ஆரோன் கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்துல அவருடைய பரிசுத்த ஊழியத்தை பிரதான ஆசாரியனாக செய்வதற்காக அவன் தெரிந்தெடுக்கப்பட்டவன் என்பதை கர்த்தருடைய ஜனம் அறிந்து கொள்வதற்காக கர்த்தர் அந்த அற்புதத்தை ஆண்டவர் செய்ததாக ஆண்டவரே அந்த பகுதியில சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எதற்காக இந்த அற்புதம்?
ஐந்தாவது வசனத்தில் அதனுடைய முதல் காரணத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று, நான் தெரிந்து கொள்ளுகிறவன், whom I chosen, நான் தெரிந்து கொள்ளுகிறவன் யார், அதற்கு இது அடையாளமாய் இருக்கும். இந்த ஆரோனின் கோல் துளிர்த்து பூத்து வாதுமை பழங்களை கொடுப்பது இந்த கோத்திரம், இந்த லேவி கோத்திரம். அதிலே ஆரோனின் கோல், ஆரோனின் கோத்திரம் என்ன செய்யணும்? கடவுளுடைய ஊழியத்தை கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் செய்வதற்காக கர்த்தராலே தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிற, பிரித்தெடுக்கப்பட்டிருக்கின்ற கோத்திரம் என்பதை ஜனங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வதற்காக இந்த அடையாளம். இரண்டாவது, இப்படி இஸ்ரவேல் புத்திரர் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவர்கள் முறுமுறுப்பை என்னை விட்டு ஒழிய பண்ணுவேன். இப்படி அது துளிர்த்து பூத்து தன் கனிகளை கொடுக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே காணப்படுகிற இந்த முறுமுறுப்புகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. இதுக்கு மேல இதை பத்தி யார் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. மோசே ஆண்டவர் தேர்ந்தெடுத்தாரா? ஆரோனை ஆண்டவர் தெரிந்தெடுத்தாரா? அவங்க என்ன அதிகாரத்தோடு கூட செய்கிறார்கள்? No one, no one murmur against the God's selection. கர்த்தருடைய தெரிந்தெடுப்புக்கு எதிராக சபை மக்கள் யாரும் இஸ்ரவேலர் யாரும் என்ன செய்யக்கூடாது, முறுமுறுக்க கூடாது என்பதற்காக கர்த்தர் என்ன செய்கிறார், இந்த அதிசயத்தை அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் செய்தார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அடுத்தது மூன்றாவது, கர்த்தர் ஏன் ஆரோனின் கோலை துளிர்த்து பூத்து கனி கொடுக்க செய்தார் என்பதற்கு 10வது வசனத்துல ஆண்டவர் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோனின் கோல் அந்த கலகக்காரருக்கு விரோதமான அடையாளமாய் இருக்கட்டும். இனி வருகிற சந்ததிக்கு கோராகின் புத்திரர் செய்த அந்த மோசமான செயல் கர்த்தருடைய ஊழியக்காரருக்கு விரோதமாக மட்டுமல்ல, ஆண்டவருக்கு விரோதமாக அவர்கள் எடுத்த முறுமுறுப்பு, ஆண்டவருடைய சத்தியத்துக்கு விரோதமாக, ஆண்டவருடைய செயலுக்கு விரோதமாக அவர்கள் செயல்பட்டதினாலே அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த முடிவுக்கு கர்த்தர் எடுத்த ஒரு தீர்மானம் இது என்பதை இனி வருகிற சந்ததி அறிந்து கொள்வதற்காக. It was a sign of God. இந்த ஆரோனின் துளிர்த்த கோல் இப்படி என்னவா மாறுகிறது? அடையாளமாய் மாறுகிறது. இனி அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள என்ன இருக்கிறது என்று கேட்டால் அங்க என்ன இருக்கிறது? ஆரோனினுடைய துளிர்த்த கோல் இருக்கு.
அந்த துளிர்த்த கோல் எதனுடைய அடையாளம் என்றால், மோசேயும் ஆரோனும் கர்த்தராலே தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் சாதாரணமாக தெரிந்தெடுக்கப்படவில்லை, அடையாளத்தோடு கூட கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்காக அவர்கள் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக அந்த ஒரு கோலை மாத்திரம் எங்கவே மறுபடியும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு கொண்டு போய் சாட்சி பெட்டிக்கு முன்னே கொண்டு போய் வை. இப்படி அவர்கள் எனக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை ஒழிய பண்ணுவாய். இப்படி நீ செய்வதன் மூலமாய் எல்லாருக்கும் இப்ப என்ன வந்துருச்சு? ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு. இனி எவன் சொன்னாலும் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க நம்ப மாட்டாங்க. நோ, கடவுள் என்ன செய்திருக்கிறார்? ஆரோனை இந்த பரிசுத்த ஊழியத்துக்கென்று ஆண்டவர் பிடித்திருக்கிறார். ஆரோனின் கோத்திரம் மட்டும்தான் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே சென்று ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்காக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். வேறு ஒருவரும் அதுக்குள்ள என்ன செய்ய முடியாது, போக முடியாது, போகக்கூடாது என்பதற்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை முற்றுப்புள்ளி வைப்பதற்காக ஒரு அடையாளமாக இது இருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? அதை கொண்டு போய் ஆசரிப்பு கூடாரத்திற்குள்ளே உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக வைக்க சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார். இப்படி கர்த்தருக்கு விரோதமாக, கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக ஒரு சிலர் எழும்பும் போது கர்த்தர் இந்த பிரச்சனையை அவரே என்ன செய்கிறார்? தீர்த்து வைக்கிறார். அவரே தீர்த்து வைத்து இனி இந்த பிரச்சனை என்ன செய்யாது, வராது என்று சொல்லி முற்றுப்புள்ளி வைப்பதை இந்த பகுதியில வாசிக்கிறோம். இதை விட முக்கியமான ஒரு செய்தியை 17ஆம் அதிகாரம் கடைசி வசனத்திற்கு பதிலாக 18ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆசிரிய ஊழியத்தை செய்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற எச்சரிப்பின் வார்த்தை. பின்பு கர்த்தர் ஆரோனை நோக்கி, நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் உன் தகப்பன் வம்சத்தாரும் பரிசுத்த ஸ்தலத்தை பற்றிய அக்கிரமத்தை சுமக்க வேண்டும். You, your sons and your family are to bear the responsibility for offenses connected with the sanctuary. ஆசரிப்பு கூடாரத்து சம்பந்தமா என்ன பிரச்சனை நேர்ந்தாலும் அந்த பாவத்தை யார் சுமக்கணும்? ஆசாரியனுடைய குடும்பம் தான் சுமக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய எச்சரிப்பை கொடுக்கிறார். ஆசரிப்பு கூடாரத்துல யாராவது கர்த்தருடைய ஆசரிப்பு பணியை செய்கிறவன் தகுதி இல்லாமல் போனால், துணிகரமாய் போனால், அவன் பாவத்தை நீங்கள் தான் என்ன செய்யணும், சுமக்க வேண்டும் என்று ஒரு கட்டளையை கொடுக்கிறார். And you and your sons alone are to bear the responsibility for offenses connected with the priesthood. ஆசாரிய பணியில என்ன பிரச்சனைகள் வந்தாலும், ஆசாரிய பணியில என்ன சிக்கல்கள் வந்தாலும், பரிசுத்த ஸ்தலத்துல என்ன காரியங்கள் நேர்ந்தாலும், you and your sons are Take the responsibility. You should take the responsibility. நீங்கள் தான் அந்த பாரத்தை சுமக்கிற பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதியுள்ள கடவுள் அவர், பட்சபாதம் இல்லாத கடவுள் அவர். கர்த்தருடைய ஜனங்களுக்கு ஒரு நீதி, கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு ஒரு நீதி என்று சொல்லி கர்த்தர் என்ன செய்யல, ஒருபோதும் ஆண்டவர் பார்ப்பதில்லை. கர்த்தருடைய நீதி என்பது தராசு தட்டிலே வைத்தால் இரண்டும் ஒன்று போலதான் இருக்கும். கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கும் ஒரே நீதிதான், கர்த்தருடைய ஜனத்துக்கும் ஒரே நீதிதான். இதை இந்த 17ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் உறுதியாக கர்த்தருடைய ஜனங்களுக்கு கற்றுக் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய ஊழியத்தை உண்மையாய் செய்தான். ஆரோனின் கோல் துளிர்த்து பூத்து வாதுமை பழங்களை கொடுப்பதை போல தலைமுறை தலைமுறையாய் கர்த்தருடைய ஊழியத்தை ஆசாரிய பணியை செய்கிற குடும்பங்கள் கடவுளாலே தலைமுறை தலைமுறையாய் ஆசரிக்கப்படும். நாம எந்த வேலை செஞ்சாலும் சரி, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற போது, சமீபத்தில் ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்ட போது மகிழ்ச்சியா இருந்தது. திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில ஒரு விரிவுரையாளருக்கான ப்ரொஃபஸருக்கான ஒரு நேர்முக தேர்வு நடைபெற்றது. அந்த நேர்முக தேர்வுக்கு ஒரு வாலிப தம்பி போகிறான். தன்னுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் கொடுக்கிறார். Has completed his doctorate. Our doctorate முடிச்ச ஒரு தம்பி எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ யார் என்று அங்கே பேராயர் கேட்டபோது அதற்கு அந்த தம்பி பதில் சொன்னாராம், தாராபுரம் ஆலயத்தில் செக்ஸ்டனாக பணி செய்த ஒருவர் பெயரை சொல்லி அவருடைய பேரன் நான். வேற ஒரு கேள்வியுமே கேட்கலையா, you are selected, நீ போப்பா அப்படின்னு அனுப்பிட்டாங்க. எல்லாரும் கேட்டாங்க, என்னையா ஒரு கேள்வியும் கேட்கல? அவன் ஒரு செக்ஸ்டனுடைய பேரன், இவ்வளவு தூரம் படிச்சு மேல வந்திருக்கிறான். எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா அது? அந்த செக்ஸ்டனா வேலை செய்யறது எவ்வளவு கடினமானது தெரியுமா? அந்த வேலையை செய்து உயர்த்தி கர்த்தர் இன்றைக்கு ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே இந்த நேரத்தில் அவனை கனப்படுத்துறது இல்ல, அவங்க அப்பா செய்த ஊழியத்தை நான் கனப்படுத்துகிறேன். இன்றைக்கு நான் உங்கள் மத்தியில ஊழியக்காரனாக நிற்கிறேன் என்று சொன்னார். என்னுடைய அம்மா வழி தாத்தா ஞானப்பிரகாசம் அவர்கள் உபதேசியார். அன்றைக்கு கிடைத்த மிக சொற்பமான பணியில அன்னூர் அவனாசி போதர் சேரங்களில ஆண்டவருடைய ஊழியத்தை செய்தவர்கள். இன்றைக்கு அவருடைய மூன்றாம் தலைமுறையில கர்த்தர் என்னை ஊழியக்காரனாக வைத்து அநேக மேன்மைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என்னுடைய அப்பா வழி பாட்டி ஒரு பைபிள் உமன். அதிகாலையில் எழுந்து கர்த்தருடைய ஆலயத்தை கூட்டி பெருக்கி அரிக்கன் விளக்கை வைத்துக் கொண்டு அந்த சின்ன கிராமத்துல பெண்களெல்லாம் கூட்டி ஜெபித்து ஜெபித்து திருச்சபையை கட்டினவர்கள். அன்றைக்கு இருந்த சிஸ்டர் உள்ளாட அம்மாவோடு கூட சேர்ந்து ஊழியத்தை செய்தவர்கள். அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நான் காண்கிறேன். அந்த ஆசீர்வாதத்தை எங்களுடைய மகள் அந்நிய தேசத்துல அவள் கர்த்தருடைய ஆலயத்துல ஆண்டவருடைய ஊழியத்தை அவள் செய்து கொண்டிருக்கிறாள். கர்த்தருடைய ஊழியத்தை எந்த நிலைமையில இருந்தாலும், அது செக்ஸ்டனா இருந்தாலும், உபதேசியாரா இருந்தாலும், பைபிள் உமனா இருந்தாலும், ஆயாலா இருந்தாலும், கர்த்தருடைய ஊழியத்தை ஆண்டவர் என்னை இந்த ஊழியத்துக்காக தெரிந்தெடுத்திருக்கிறார் என்ற அந்த அர்ப்பணிப்போடு நாம் செய்கிற பொழுது கர்த்தர் அதற்குரிய ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுப்பார். பூ பூத்து துளிர்த்து கனி கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நம் எல்லாருக்கும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். Provided we should do our ministry with vigor and total commitment. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் இணைந்து பெற்றுக்கொள்ள ஆண்டவர் தாமே தம் பேரருளை நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் தந்தருளுவாராக. வருகிற திங்கட்கிழமை மற்றும் ஒரு புதிய தலைப்பில் ஒரு புதிய செய்தி தொடரோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். அதுவரையிலும் ஆண்டவருடைய அன்பின் கரம் நம்மோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். ஆமென்.